ஹலோ வணக்கம் நண்பர்களே ஆப்ரகம் ஃபுட்ஸ் தூத்துக்குடி நம்மக்கிட்ட முப்பத்தி ரெண்டு வகையான மூலிகை சூப்படி இருக்குதுங்க பொதுவாகவே மழை சீசன் வெயில் சீசன் எல்லா டயத்துலேயுமே இந்த சூப் போகிறது தான் நம்ம பெரும்பாலும் மூலிகை வகைகள் தான் பண்ணுறோம் நம்ம செம்பருத்தி செம்பருத்தியா வரம்பு கீரை பரண்டை மணத்தக்காளி மொடவாட்டுக்கல் கிழங்கு பொன்னாங்கண்ணி கீரை வகைகள் அடுத்து மூலிகை சிறு உறிஞ்ச சிறியனங்க கீழநெள்ளி இந்த மாதிரி மூலிகைகள் அருகம்பூளு எல்லாத்துலேயும் சூப் ஆர்டர் பண்ணுறோம் நம்மளோட முப்பத்தி ரெண்டு வயி இருக்குது நம்ம கிலோ ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம் ஹோல்சேலாக தான் கொடுக்கணும் நம்ம சூப் கடைக்கு கேண்டீனுக்கு எல்லாத்துக்கும் பல்காக கொடுத்துட்ருக்கோம் பொதுவாகவே எல்லாருமே ஏதாச்சும் ஒரு சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் விரும்புவாங்க விரும்புவாங்க எடுத்த உடனே டீ கடை ஃப்ரான்ச்சைசி ஏதோ ஒன்று ஃப்ரான்ச்சைசி மாடல் அதுக்கு தான் போகிறாங்க நம்ம ஓனாக நம்மளோட ஒரு நம்மளோட பிராண்டை பில்ட் பண்ணணும் அதுக்கடுத்து நம்மளுக்கு இன்னொரு ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கம்லாம் இப்போ யாருக்குமே நிறைய பேருக்கு பெரும்பாலும் இதை பண்ணுற ஃப்ரான்ச்சைஸி எடுக்கிறவங்க எல்லாருமே ஐடி எம்ப்ளாயீஸ் தான் நான் அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா ஒரு பிஸ்னஸ்னால் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் போதும் மணி தன்னால் குரோ ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி நான் அப்படிலாம் பிஸ்னஸ் ரன் ஆகிறது இல்லை எனக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே நம்ம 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 இன்வெஸ்ட் பண்ணால் நம்ம தான் அதுக்கு பொறுப்பு நம்மளுக்காக நம்ம வீட்டில் இருக்கவங்க நம்ம பொண்ணுங்க நம்ம பெற்ற பிள்ளைங்க நம்ம பேரண்ட்ஸ் யாருமே நம்மளுக்காக பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது பொறுப்பேற்றுக்கும் சொல்ல முடியாது நீங்கள் ஒரு வேலைக்காரனை காரணம் வச்சா கூட ஒரு பணம் தொலைஞ்சு போனால் அந்த அது பொறுப்பு அவனுக்கு கிடையாது உங்களுக்கு தான் நீங்கள் சொல்லலாம் அவன் பொறுப்பு நானும் அதோடய நஷ்ட பாதிப்புகள் உங்களுக்கு தான் டைரெக்டாக வரும் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் பண்ணால் அதுக்கு பொறுப்பு நீங்கள் தான் அப்படிப்பட்ட பொறுப்பு இருக்க பிஸ்னஸ்ஸை நீங்கள் எப்படி அடுத்தவங்கள நம்பி செய்ய சொல்கிறீங்க பெரும்பாலும் ஃப்ரான்சைசி எடுக்கிறவங்க நிறைய பேர் யாருக்கு அப்பாவுக்கு வச்சு கொடுக்க அம்மாவுக்கு வச்சு கொடுக்க அவங்க பேரில் வச்சு கொடுக்க இவங்க பேரில் வச்சு அப்படிலாம் இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணால் உங்கள் பேரில் தான் வைக்கணும் ஒரு நீங்கள் ஒரு உமன்னா உங்கள் பேரில் வைங்க உங்கள் நீங்கள் ஒரு மென்னா உங்கள் பேரில் வைங்க ஏதோ உமன்ஸுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற அப்படின்னு மென்ஸ் நிறைய பேர் ஒய்ஃப் பேரில் எடுப்பாங்க ஒய்ஃப் நிறைய பேர் மென் மென்ஸ் பேரில் செக்யூரிட்டி எடுப்பாங்க அப்படிலாம் நீங்கள் பண்ணவே கூட பிஸ்னஸ் லைஃப் வேறு பிஸ்னஸ் வேறு எல்லாத்துலேயும் தனித்தனியாக பொறித்து பார்க்கணும் ஃபேமிலியில் ப்ராஃபிட் பண்ண முடியாது ப்ரா ப்ராஃபிட் பண்ணுற இடத்துல ஃபேமிலியை பார்க் பண்ணக்கூடாது எதை எது எதை எது கூட சேர்க்கணுங்கிறது கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நினைமாட்டாங்க சூப் பவுடர் இருக்குது நீங்கள் சூப் கடை வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் ஒரு சின்ன கடை ஒரு சூப்புக்கு ஒரு டேபிள் பாத்திரம் நாலஞ்சு பாத்திரம் சூப் பொடி போட்டு வைக்கிறதுக்கு டப்பா தண்ணி மினரல் வாட்டரு அடுத்து கேஸ் ஸ்டவ்னா கேஸ் ஸ்டவ் இண்டக்ஷன் ஸ்டவ்னா இண்டக்ஷன் ஸ்டவ் சூப் பவுட்ரு உப்பு பேப்பர் தூள் அவ்வளோதான் கான்சிப்ட்ஸ்னா கான்சிப்ட்ஸு கொத்தமல்லி எல்லாம் கொத்தமல்லி இல்லை ஒரு கப் தண்ணி ஒரு ஸ்பூன் பொடி போட்டு கரைச்சி கொதிக்க வச்சா சூப் ரெடி ஆகிரும் அவ்வளோதான் நம்ம சூப்பு பொறுத்த வரைக்கும் இல்லை பத்து கப்புனால் பத்து கப் தண்ணி பத்து கப் பத்து கப் சூப் போடுறோன்னா ரெண்டு லிட்டர் தண்ணி ஐம்பது கிராம் பொடி நல்லா கரைச்சி கொதிக்க சூப் சூப்பர் இடையேரும் மேலே லைட்டாக உப்பு பெப்பர் தூவி மேலே கான்சம் சேர்த்து கொடுக்க வேண்டியது இவ்வளோ சூப்பு அவ்வளோதான் இதுதான் சிம்பிள் தான் பிஸ்னஸ் பண்ணுறது உங்களோட உங்களோட செயல்பாடுகளை பொறுத்து அவங்களுக்கு லெஜர் மெயின்டைன் பண்ண தெரியணும் பில் மெயின்டைன் பண்ண தெரியணும் அதாவது இதெல்லாம் ரொம்ப இது ஒரு டேர்ம்ஸ் வார்த்தைகள் தானே தவிர மற்றபடி நீங்கள் ஒருத்தர் காசு கொடுக்குறீங்க கடன் வாங்குறீங்கன்னா அதுக்கு எத்தனை நாளாக நீங்கள் கடனை திருப்பி கொடுக்குறீங்க உங்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்தீங்கன்னா எத்தனை நாள் திரும்ப அந்த கடன் வாங்குறீங்க இதில் இதை கனெக்ட் பண்ணாலே போதும் சிம்பிளாக பிஸ்னஸ் பண்ணலாங்க இந்த மா எல்லா பிஸ்னஸும் ஈஸி தான் நம்ம அதுக்காக எல்லா எல்லா பிஸ்னும் அதாவது நம்ம நம்மளுடைய உழைப்பை போட்டு பண்ணுற எல்லா பிஸ்னஸும் ஈஸி தான் என்ன ஒன்று நம்ம அதுக்காக கொஞ்சம் டைமு டைமை பண்ணணும் அந்த பிஸ்னஸ் பற்றி கொஞ்சம் கண்ணு வருத்தமாக பார்க்கணும் கொஞ்சம் அதை பற்றி நாலேஜ் நம்ம அப்பப்போ போய் யோசிக்கணும் அவ்வளோதானே தவிர மற்றபடி பிஸ்னஸ் பண்ணுறாலும் ரொம்ப ஈஸி தான் இப்போ நீங்கள் சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க ஒரு ஒரு தள்ளு வண்டி போடுறீங்கனாலும் பண்ணலாம் இல்லை ஒரு ஒரு பார்க்கு முன்னால் போடுறீங்கன்னா அதுக்கு முன்னாலேயும் இந்த பிஸ்னஸ் பண்ணலாம் யாரொன்னால் பிஸ்னஸ் பண்ணலாம் நம்மக்கிட்ட முப்பத்தி ரெண்டு வருஷம் சூப்படி இருக்குது நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது நாள் உங்களுக்கு தமிழ்நாட்டில் டெ டெலிவரி ஆயிடும் மற்ற ப மற்ற ஸ்டேட்னா ஒரு மூணு நாள் நாலு ஆள் ஆகும் அவ்வளோதான் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க